சிம்ம ராசில இருக்கக்கூடிய பெண்கள் உங்களுக்காக தான் இந்த பதிவே ஏன்னா மிகவும் ஒரு தன்னம்பிக்கையோட செயல்பட்டு வரீங்க யாரு என்ன சொன்னாலும் சரி ஏன்னா மாட்டிட்டு இருக்கிற அதாவது சூழ்நிலை கைதியாக மாட்டிக்கொண்டு இருக்கின்ற பெண்கள் நீங்க தொழில் செய்யறதா இருந்தீங்கன்னா வணக்கம் நேர்களே நான் உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா என் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர் இன்னைக்கு நாம குரு பகவான் வக்ரநிலை அடையும் போது சிம்ம ராசி அன்பர்களுக்கு என்ன மாற்றங்கள் என்ன பலன்கள் கிடைக்க போதுன்றத நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம் அதற்கு முன்னாடி நீங்க இந்த சேனல்ல முதன்முறையா பார்க்கறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும் இந்த குரு பகவான் கடந்த மே மாதம் பெயர்ச்சியாகி அந்த ரிஷப் ராசிக்கு பயிற்சியாயி வந்தாரு இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு பத்தாம் இடமான அந்த கர்மஸ்தானத்துல பயிற்சியாகி வந்திருக்கிறார் இப்ப அதே குரு பகவான் நிலை அடைய போறாரு எப்ப வக்ரநிலை அடைகிறாரு அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி அதாவது காலை பதினோரு மணி நாப்பத்தி ஆறு நிமிடத்திற்கு அந்த இயல்பு நிலையிலிருந்து வக்ர நிலைக்கு மாறுகிறார் குரு பகவான் குரு பகவான் சொன்னோம்னாலே எல்லாருக்குமே தெரியக்கூடியது எல்லார் ஜாதகத்திலயும் மேடம் குரு நல்லா

அந்த வக்ரநிலையிலேயே இருக்கிறார் அடுத்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி வரை இந்த வக்ர நிலையிலேயே இருக்கிறார் ஐந்தாம் தேதி தான் வக்ர நிவர்த்தி அடைகிறார் இயல்பு நிலைக்கு திரும்புகிறார் குரு பகவான் இப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல சிம்ம ராசி அன்பர்களுக்கு கர்மஸ்தானத்துல இருக்கிறார் கர்மஸ்தானத்துல இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் எல்லாருக்குமே ஒரு பெரிய பெரிய சந்தேகங்கள் அதாவது எங்களுடைய வேலையை ஒண்ணுமே இல்லாம ஆக்கிட்டாரு குரு பகவான் நல்ல கிரகம் சொல்றீங்க ஆனா என்னுடைய வேலை இழப்பு வந்துருச்சு நான் தொழில ஒரு நல்ல ஒரு பெரிய ஆனா அந்த ஒரு ஒரு தவிர வேற எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை எனக்கு இந்த குரு பகவான் பத்தாம் இடத்துக்கு வந்ததுனால அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு தவறான எண்ணிக்கை அந்த குரு பகவான் பத்துல வந்ததுனாலதான் எங்களுக்கு எவ்வளவு பிரச்சனையும் நடக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள் எல்லாருக்குமே இருக்கு சிம்ம ராசி என்பர்களுக்கு ஏன்னா சிம்ம ராசி அன்பர்கள் எல்லாருமே அந்த ராசியை உங்களுடைய தசாபுத்தி முக்கியமான ஒரு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த கோசார நிலவரப்படி உங்களுக்கு ஐம்பது சதவீத பலன்கள் கிடைத்தாலும் உங்களுக்கு தசாபுத்தி பலன்கள் தான் அதிகமாக பேசக்கூடிய ஒரு பலன்களாக இருக்கும் அதை நீங்க நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எந்த குரு எப்ப உங்களுக்கு நல்லது செய்ய போறாருன்றது உங்களுக்கு ஒரு கிளியரான ஒரு தகவல்கள் கிடைக்க வரும் இப்போ இந்த குரு பகவான் வக்கர நிலை அடைகிறாரு இப்போ எங்களுக்கு இது நல்லதா கெட்டதா அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் வக்கர நிலைன்றது பாத்தீங்கன்னா ரிவர்ஸ்ல போகிறார் ரிவர்ஸ்ல போகும்போது பின்னோக்கி நகரும் போது அவர் அந்த பாக்கியஸ்தானத்தையும் ஆக்டிவேட் செய்யக்கூடிய அதாவது செயல்படுத்தக்கூடிய ஒரு நேரத்திற்கு ஆளாக போகுது அப்படி இருக்கும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பண வரவுகள் குருனு சொன்னாலே எல்லாம் அதிகமான பணம் லட்சக்கணக்கில் வரக்கூடிய பணம் அடுத்து நகைகள் ஆபரணங்கள் புகழ் அந்தஸ்து செல்வாக்கு அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அரசாங்க மரியாதை இந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய அந்தஸ்தை கொடுக்கக்கூடியவர் இந்த குரு பகவான் இப்படிப்பட்ட அந்தஸ்து எல்லாமே எங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு பாத்தீங்கன்னா நான்கு மாதங்களுக்கு இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு உங்களுக்கு வர வேண்டிய பண வரவுகள் தொழில சில பேருக்கு சிம்ம ராசி என்பர்களுக்கு நிறைய பேருக்கு தடைகள் நிறைய இருந்திருக்கும் ஏன்னா நிறைய ஒரு என்ன சொல்றது ஜாம்பவான்களாக இருப்பீங்க சிம்மராசி என்பர்கள் தொழில் ஜாம்பவான்களாக இருக்கக்கூடியவர்களாக தான் இருப்பீங்க அப்படிப்பட்ட நீங்க சிம்மராசி என்பர்களே கடந்த ஒரு ஒன்றரை வருடமாக அந்த தொழில நசுங்கி போகிற கூடிய அளவிற்கு ஏன் நீங்க உங்களுடைய ஜாதகத்தை பார்க்க வேண்டியதுதானே உங்களுக்கு என்ன ஏன்னா நான் எல்லாருக்குமே சொல்லக்கூடிய அறிவுரை என்னன்னா உங்களுக்கு ஒரு தொழில்லையோ இல்ல வேலையிலோ ஒரு வருஷத்துக்கு மேல ஏதோ ஏதோ ஒரு இடையூறுகள் நடக்குது ஏதோ ஒரு பிரச்சனைகள் உங்களை அறியாம வந்துக்கிட்டே இருக்கு தொடர்ந்து சில பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும் தொழில் சம்பந்தமாக சிம்மராசி முதல்ல இருக்காது இருக்காது இல்ல வாடிக்கையாளர்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு போவாங்க இந்த மாதிரியாலாம் அடுத்தடுத்து பிரச்சனைகள் உங்களுக்கு ரிவ்யூ போட்டுருவாங்க மிகவும் ரொம்ப அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அந்த ரிவ்யூஸ் எல்லாம் மிக மோசமான நிலைமையில போயிட்டுருவோம் அந்த மாதிரியா இரு போது உங்களுக்கு அந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு அந்த தொழிலாகப்பட்டது ஒரு மந்த நிலையை கடந்த ஒரு ஒற்றரை வருடமாக சந்திச்சுட்டு இருக்கு இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த மந்த நிலை எல்லாமே ஒரு சுறுசுறுப்பாக கூடிய ஒரு சூழ்நிலைக்கு ஆளாக போறீங்க இந்த சிம்ம ராசி என்பர்கள் இப்படிப்பட்ட காலகட்டத்தில் குரு வக்ரநிலை அடையும் போது உங்களுக்கு வர வேண்டிய பண பாக்கிகள் வந்து சேரும் சில பேர் ஷேர் மார்க்கெட்லாம் நிறைய சிம்ம ராசி என்பர்கள் பண இழப்புகள் அதாவது தான் என்ன செய்றீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றது தெரியாம நான் போட்ட காசு வெளியில வந்துடணும் போட்ட காசு வெளியில வந்துடணும் அப்படி சொல்லி சொல்லியே சிம்மராசி என்பர்கள் கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் ரூபாயில இருந்து பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் நீங்க உங்களுடைய பங்கு சந்தையில் இழக்கக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருக்கிறீங்க நீங்க சேமித்து வைத்த பணங்க யார் வீட்டு பணத்தை யார் எடுத்துட்டு போகிறது அப்படின்னு சொல்றக்கூடிய அளவிற்கு தான் நீங்க உங்களை அறியாமலேயே செய்த தவறு உங்களை இன்னைக்கு கடனாளியாகவும் சமுதாயத்துல ஒரு குற்றவாளி சமுதாயத்துல ஒரு அவமானத்தை சந்திக்கும் நபராகவும் தான் இன்னைக்கு இப்படி இந்த குரு பகவான் அடையும் போது உங்களுக்கு வரவேண்டிய பண வரவுகள் வந்து ஒரு நேரம் சில பேர் அந்த ஆன்லைன்ல மோசடியில நீங்க பண இழப்புகளை சந்தித்த நபர்கள் எல்லோருக்குமே உங்களுக்கு வேற வாய்ப்புகள் வரக்கூடிய நேரம் அந்த ஆன்லைன்ல இருந்தே எங்களுக்கு பணம் வந்துருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வராது ஏன்னா ஆன்லைன்ல இணந்து இழந்த பணங்கள் எதுவுமே உங்களுக்கு திரும்ப வரக்கூடிய ஒரு வாய்ப்புகளே கிடையாது அதனால உங்களுக்கு இந்த குரு வக்ரநிலை அடையும் போது வாய்ப்புகளை கொடுப்பார் வருமானம் வரதுக்கு வாய்ப்புகளை கொடுப்பார் நீங்க நீங்க சும்மா இந்த எனக்கு பணம் வந்துருமா சிம்மராசி என்பர்கள் சில தொழில்கள் செய்யக்கூடியவர்கள் நாங்க உட்கார்ந்த தான் தொழில் செய்வோம் வேற எங்கேயுமே நாங்க போமாட்டோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய தொழில் முயற்சி செய்யாமல் எந்த விதமான ஒரு தொழிலும் முன்னேறக்கூடிய வாய்ப்புகளே கிடையாது அதிலும் இந்த சிம்ம ராசி என்பர்கள் இந்த குரு வக்ர நிலையில் இருக்கும் போது கொஞ்சம் பிரயாணம் செய்து உங்களுடைய தொழிலையும் வேலை வாய்ப்பையும் கொஞ்சம் முயற்சி செய்து நீங்க அதை ஈர்த்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அதுல ஒரு வளர்ச்சிகள் அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு வேலை செய்யக்கூடியவர்களுக்கு நிறைய பேருக்கு நல்ல ஒரு அந்தஸ்து கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் ஏன்னா பாக்யஸ்தானத்திற்கு வருவதனால இந்த குரு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியும் கூட இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு அப்படி இருக்கும்போது அவர் அந்த பாக்யஸ்தானத்தையும் பிரச்சனையும் ஆக்டிவேட் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கும் அந்த வேலையில ஒரு நல்ல மாற்றங்கள் இதுவரைக்கும் சிறு சிறு சிறுதுன்னு இருந்த அந்த மேலதிகாரிகள் இப்போ உங்களை பார்த்து ஒரு சாதுவாக நடந்துக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு உங்களுக்கு வேலைக்கு என்னைக்கு போயிடும் ஏன்னா நீங்க விடக்கூடிய ஒரு நபரே கிடையாது சிம்மராசி என்பர்கள் நீங்களே உங்களுடைய வேலையை விடக்கூடிய ஒரு நபரே கிடையாது என்னைக்கு நம்மளை வேலையை விட்டு எடுத்துருவாங்களோ என்னைக்கு நம்மளை வேலையை விட்டு எடுத்துருவாங்களோ அப்படின்னு நீங்க இங்கிருந்து போகும் போகும்போதே ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலைக்கு தான் டெய்லி அலுவலகத்தை செஞ்சுட்டு இருக்கிறீங்க அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்கு வேலை வாய்ப்புல எந்த பிரச்சனையும் வராது நீங்க இதை நூறு சதவீதம் அதிகமாக நம்பலாம் அதனால நீங்க அந்த வேலை வாய்ப்புல இருக்கக்கூடிய அந்தஸ்துகள் அதிகமாகுவதற்கும் வருமானங்கள் அதிகமாகுவதற்கும் ஒரு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை இருக்கு நான் வெளிநாட்டுக்கு அப்ளை பண்ணிருக்கிறேன் மேடம் எனக்கு விசா நாலு வாட்டி ரிஜெக்ட் ஆயிடுச்சு இந்த வாட்டி நான் அப்ளை பண்ணிருக்கிறேன் கண்டிப்பா எனக்கு கிடைக்குமா அப்படின்னு கேக்குறவங்களுக்கு கண்டிப்பா இந்த வாட்டி உங்களுக்கு வீசா அப்ரூவல் எல்லாமே கிடைச்சிரும் சில பேர் அங்க வெளிநாட்டில இருக்கக்கூடிய இந்த சிம்மராசி என்பவர்கள் பிஆருக்கோ இல்லை கிரீன் கார்டுக்கோ இல்லை அங்க சொந்தமா வீடு வாங்குவதற்கோ நீங்க அங்க ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க அது எல்லாமே சாதகமாக முடிவதற்கும் உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு நான்கு மாதங்களாக தான் இருக்க போகுது இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு அந்த பாக்கியஸ்தானம்ன்றது பேர் புகழ் பதவி மதிப்பு மரியாதை அந்தஸ்து அடுத்து வீடு வாகனம் நகை எல்லாமே கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த சிம்ம ராசி நீங்க பட்ட கஷ்டம் எல்லாமே முடிவுக்கு வரக்கூடிய ஒரு நேரமாகவும் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இந்த குரு வக்ர நிலை ஒரு சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது சிம்ம ராசியில இருக்கக்கூடிய பெண்கள் உங்களுக்காக தான் இந்த பதிவே ஏன்னா மிகவும் ஒரு தன்னம்பிக்கையோட செயல்பட்டு வரீங்க யாரு என்ன சொன்னாலும் சரி ஏன்னா பெண்கள் வேலைக்கு போகிறதோ வேலைக்கு போகிறத விட ஒரு தொழில் செய்யறதுன்றது ஒரு மிக ஒரு அரிதான ஒரு விஷயம் அந்த பெண்கள் ஏன்னா அந்த சமுதாயத்திலையும் சரி அடுத்து குடும்பத்திலையும் சரி குடும்பத்துல நிறைய ஒரு பொறுப்புகளை வகித்துக்கிட்டு இந்த பெண்கள் அதுவும் இந்த பெண்களுக்கு நீங்க பெண்களா இருக்கிறீங்கன்னா நீங்கதான் எல்லாமே ஆளினால் நீங்கதான் குடும்பத்துல குழந்தைகளை பார்க்கணும் கணவரை பார்க்கணும் மாமனார் மாமியாரை பார்க்கணும் பெற்ற தகப்பன் தகப்பனாரை பார்க்கணும் ஏன்னா அவங்களுக்கு உங்களை விட்டா வேற யாருமே கிடையாது இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கிற அதாவது சூழ்நிலை கைதியாக மாட்டிக்கொண்டு இருக்கின்ற பெண்கள் நீங்க தொழில் செய்யறதா இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த குரு வக்ரநிலை மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போதுங்க நீங்க உலகத்திற்கு சமுதாயத்திற்கு நீங்க என்ன தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்கன்னு வெளியில எல்லாருக்குமே தெரியக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது உங்களுடைய தொழிலினுடைய அந்த விளம்பரத்தை கொஞ்சம் அதிகப்படுத்தினீங்கன்னாலே போறோம் கண்டிப்பா இந்த குரு வக்ரநிலை ஒரு மாபெரும் முன்னேற்றத்தை பெண்களுக்கு தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது தன்னம்பிக்கையோடு வேலை செய்கின்ற பெண்கள் அலுவலகத்துல பல்வேறு சிக்கல்களுக்கும் ஒரு இன்னல்களுக்கும் அதுவும் சக ஊழியர்கள் மூலமாக நிறைய ஒரு பின்னடைவை சந்திச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த சிம்மராசி பெண்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு தன்னம்பிக்கை ஒரு வைராக்கியம் யாரா இருந்தாலும் எதிர்த்து போராடக்கூடிய ஒரு முயற்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது உங்களுக்கு வேலையில எந்த விதமான ஒரு பாதிப்பும் கிடையாது இந்த நான்கு மாதத்துல நீங்க ஏற்கனவே வேலையை விட்டு வேலை தேடும் வர்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த நான்கு மாதத்துக்குள்ள உங்களுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு காலகட்டமாக இருக்கும் போது இந்த சிம்ம ராசி பெண்களுக்கு சிம்ம ராசியில இருக்கக்கூடிய எல்லாருக்குமே திருமண வாய்ப்புகள் கூடி வரக்கூடிய நிலை அடையும் போது திருமண வாய்ப்புகள் சில பேருக்கு தடைகளாக இருக்கும் ஏன்னா அவர்களுடைய ஜாதகத்துல குரு வக்ரமா இருப்பாரு ஒரு மறைவு ஸ்தானத்துல இருக்கும் போது திருமணமாகப்பட்டது ஒரு தடையை சந்திக்க கூடிய நேரமா இருக்கும் சில பேருக்கு திருமண ஏற்பாடு பண்ணி நிச்சயம் வரைக்கும் வந்திருக்கும் ஆவணி மாசம் முகூர்த்தமே வைக்க போறீங்க அவமானம் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருந்திருக்கும் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இது எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய நேரம் திருமண வாய்ப்புகள் கூடி வரக்கூடிய நேரம் திருமண தடைகள் ஆகக்கூடிய நேரம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா நிறைய பேர் இந்த காதல் தோல்வியினால அதாவது மற்றவர்கள் மீது வைத்த பாசம் நாங்க வந்து சில பேர் சிம்ம ராசி அன்பர்கள் என்ன சொல்வீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுக்குன்னு ஒரு எல்லாமே இருக்கும் அப்படிப்பட்டவர்களுக்கு நீங்க பாசம்னு சொல்ல மாட்டீங்க ஒரு சகோதரம்னு சொல்ல மாட்டீங்க ஒரு எல்லாத்துக்கும் நடுவுல அதை வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு அன்பர்களாக தான் இருப்பீங்க இந்த மாதிரியான ஒரு விஷயத்துல நிறைய ஒரு ஏமாற்றங்கள் கண்டிப்பா நடந்திருக்கும் சிம்மராசி என்பர்களுக்கு அந்த ஏமாற்றத்திலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த குரு வக்ரநிலை இந்த மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சிம்ம ராசி என்பர்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி சொல்லியிருக்கிறோம் உங்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகத்துல தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் அடுத்து உங்களுடைய ஜாதகம் இல்ல எங்களுக்கு ஜாதகம் எழுதணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் உங்க குழந்தைகளுக்கு நியூமராலஜி இப்படி பேர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் கீழ இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா நன்றி வணக்கம்